தனி மனித வருமானத்தை மறைப்பது அப்படிங்கிறதே பெரிய குற்றம் தானே சார்?
சிங்கிள் ஜட்ஜி கிட்ட விஜய்க்கு ஆதரவாக வந்துச்சு. இன்னைக்கு பெஞ்சில் வந்து கிளியராக இவருக்கு நீ கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சினிமா டிக்கெட் வாங்குற மாதிரி 8000 பேர் அங்கே குமிஞ்சா ஜனங்களுக்கு எப்படி இருக்கும்? அங்கே இருக்க ஜனங்களுக்கு அந்த கோபம் தான் இன்னைக்கு வெடிச்சிச்சு. 100 ரூவா 100 ரூவா 100 ரூவா. ஏய் என்ன மாப்பிள்ள என்ன, ஏய் இது விருப்பம் பண்ணியா, எவ்வளோ? 100 ரூவா. 100 ரூபாவா? ஏய் மாப்பிள்ள உனக்கு வேணுமா? ஆ எனக்கு 2 வாங்கிட்டு வந்துரு, இந்தாப்பா 500 ரூவா 5 கொடு, டிக்கெட் வாங்குற மாதிரி. தலைமை, நான் தலைமையை நடிச்சிட்டேன், நான் பெரிய நடிகராக இருக்கேன், அது ஒன்று தான் தலைமைக்கு தகுதின்னு நினைக்கிறது படு பைத்தியக்காரத்தனம். அதிமுகவும் திமுகவும் இரு பெரும் ஊழல் கட்சிகள். தமிழ்நாட்டை சீரழிச்சது அவங்க தான். இப்படி பேசுனீங்கன்னா உங்களை யாரும் கேட்க போகிறதில்ல. உங்களுக்கு தேவைன்னா மெர்சல் படத்துக்கு, மாஸ்டர் படத்துக்கு அவரை பயன்படுத்திக்கிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன பெரிய யோக்கியர் மாதிரி அறிவிங்க. அப்போது ஜனநாயகன் படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் டிக்கெட்டு விலை என்னவோ அந்த விலைக்கு 1 ரூபா கூட கூடுதல் வச்சு யாரும் விற்கக்கூடாது. சொல்லுங்கள், குஷி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடும்.
News Picks India நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே நேர்காணலில் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய வருமான வரி வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 15 கோடி எஸ்கேப்ட் இன்கம், 1.5 கோடி பெனால்ட்டி உறுதிப்படுத்தியிருக்காங்க தீர்ப்புல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அவர் வந்து ஒரு ஊழலுக்கு எதிரான சக்தி, தூய சக்தி அப்படின்னு அவரை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற இந்த தருணத்துல இந்த வழக்கோட தீர்ப்பு எந்த மாதிரியான ஒரு செட்பேக்கா அமையும்?
அவர் ஊழலுக்கு எதிரானவன், நான் லஞ்சம் வாங்க மாட்டான் அப்படின்ற மாதிரிலாம் அந்த வட இந்திய தமிழர்கள் மாதிரி சொல்லியிருந்தார். லஞ்சம் வாங்க மாட்டேன், 1 ரூபா கூட இது பண்ண மாட்டேன் அப்படிலாம் பேசினார்.
எனக்கு அந்த அவசியமும் இல்லை, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன் அப்படின்னாரு.
இல்லை, நீங்கள் இன்றைக்கி லஞ்சம் வாங்குகிற கட்சிகளும் சரி, ஊழல் பண்ணுற கட்சிகளும் சரி, என்ன ஏழைகளா கட்சி ஆஃபீஸை நடத்த முடியாமல் ஓலை கொட்டா போட்டால் உட்காந்துக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தர் யூஸ் பண்ணுற காரும் இதுவும் அவங்க ஒவ்வொருத்தர் வீட்டில் வசதியும். மனித மனம் அப்படி கிடையாது. நடக்கும்போது பைக் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்பான். பைக் வந்த அப்புறம் நல்ல பைக்காக இருந்தால் நினைப்பான். அப்புறமா கார் இருந்தால் நல்லா இருப்பான். நான் கார் ஹை எண்டு மாடல்னு நினைப்பான். தானே? வீடு இருந்தால் வாடகை வீடு இருந்தால் நல்ல வாடகை வீடு, இல்லை சொந்த வீடுனா நல்லா இருக்கணும். அப்படி தானே அப்படியே வளர்ந்துட்டே போவோம், அடங்காது. சமாதியில் போய் தான் 6 அடியில் தான் அடங்கும். அது வரைக்கும் மனுஷன் அப்படி தான். இதில் இவர் வந்து நேர்மை எருமை கருமைன்னு பேசும்பொழுதே படம் டிக்கெட்டு மேட்ரு எல்லாருமே எடுத்து போட்டாங்க.
படம் டிக்கெட்டில் இந்த நடிகர்கள், முன்னணி நடிகர்கள், சமீப காலமாக முன்னணி நடிகர்கள், முன்னணி அந்த நிறுவனங்கள், தியேட்டர் உரிமையாளர்கள் எல்லோரும் சேர்ந்து அடிக்கிற கூட்டு கொள்ளை இருக்குல்ல, அது ரசிகர்களுடைய ஆர்வத்தை பயன்படுத்தி அவங்க பாக்கெட்லேருந்து எடுக்கிறாங்க. முன்னெல்லாம் பிளாக் டிக்கெட் விற்பாங்க, இப்போல்லாம் பிளாக் டிக்கெட்டையே ரொம்ப மாடர்னாக ஆன்லைனில் first day first show, special ஷோன்னு போட்டு நம்ம பாக்கெட்லேருந்து ஒரே நாளில் 2000 ஸ்க்ரீனு. இப்போ 2000 ஸ்க்ரீனுக்கும் அத்தனை பைத்தியக்காரனுங்க போய் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ காலைல 4 மணிக்கே பைக் எடுத்துகிட்டு வந்தேன் அது இதுன்னு துட்டை 100 ரூபாய்க்கு டிக்கெட்டை 1000 ரூபா 1500 ரூபா கொடுத்து வாங்குது. அப்போ இதுக்கு பேர் என்ன?
சரி, இதை தவெகவினர் முன்னாடி வைத்த போது அவங்க சொன்ன ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் என்னன்னா, இது வந்து ஒரு சிஸ்டம், போலீஸ் தான் வந்து இதை கேட்கணும், இதுக்கும் நடிகருக்கும் என்ன சம்பந்தம், நாங்க வந்து இதை வந்து அவர் வெளியில இருந்து தானே பாக்குறாரு அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க.
அவங்க சொல்கிறது அவங்களுடைய அறியாமையில் சொல்கிறது. இது ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம் எப்படி இயங்குதுன்னா, உச்ச நடிகருடைய கால் ஷீட் கிடைச்சா போதும், உச்ச நடிகரை வச்சு ஃபுல்லாகவே அந்த கதை பின்னப்படும். ஹீரோயின் கூட அங்கே மரியாதை இருக்காது. இவர் 280 கோடி வாங்கினார்னா இவர் கூட நடிக்கிற நயன்தாரா 8 கோடி வாங்குவாங்க. மலைக்கும் மடுக்கும் வித்தியாசம். ஹீரோயினுக்கு சும்மா 2 பாடல் காட்சி அது இதுன்னு ஒரு ஐட்டம் சாங் வச்சுருப்பாங்க. இவருக்கு 280 கோடி போக தேவையில்லாத செலவுகள் அது இது காரை வெடி வச்சு தாக்க இருக்கிறது, வெளிநாட்டில் போய் பாட்டு அதுன்னு ஒரு 300 கோடி செலவாயிடும். விஎஃப்எக்ஸ் அது இதுன்னு போதில் இப்போ 500 சில்லற கோடி. இந்த காசை தயாரிப்பாளர் எங்கே எடுப்பார்? அப்போ இவர் அதுக்கு ஒரு அனுமதி கொடுப்பார், நீ வந்து பண்ணிக்கோ. அதுக்கு கவர்மெண்ட்டுக்கிட்டே இவங்க போய் மன்றாடுகிறதெல்லாம் பார்த்துருக்கோம், ஸ்பெஷல் ஷோ இந்த இதுன்னு. அப்போ டிக்கெட்டு விலையை இஷ்டத்துக்கு வச்சுக்குவாங்க. இதில் நாங்கள் கொஞ்சம் அப்படின்ட்டு அந்த இந்த மன்றம் புஸ்ஸி இந்த டீமு இது போக இப்போ தயாரிப்பாளர்கிட்ட வர்ற தொகையில் இவருக்கு ஒரு பங்கு போகும், என்ன அனுமதிக்கிறார்ல அந்த இது. இது எல்லாம் சேர்ந்து நடக்கிற கூட்டுக்கொள்ளை தான் அந்த இது. ஆனால் வெளியே வந்து நாங்கள் பர்ஃபெக்டாக அப்போ தான் அறிவிங்க.
சார், இது எல்லா நடிகர்களுக்கும் இப்படிதானே நடக்குது?
எல்லாம் நடிக்கிறோம். நான் விஜய் நான் சொல்கிறேன்,
இதுல எக்ஸெப்ஷன் யாராவது இருக்காங்களா சார்?
எக்ஸெப்ஷன்னா சாதாரண படம் எடுத்து ஸ்க்ரீன் கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்காங்களா அவங்க தான், கிடைச்சா போதுன்ற மாதிரி.
அவங்கதான்.
அவங்களுக்கும் அவங்க நல்லா ஓடிச்சு இல்லை ஸ்டார் ஆகிட்டாங்கன்னா அவங்களும் அதுதான்.
சரி,
பெரும்பாலான ஸ்டார்கள் இப்போ ரஜினி, கமல், அஜித், விஜய் இவங்க 4 பேருக்குமே அந்த இது இருக்குது. அப்போ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இவ்வளோ விலை இவ்வளோ டிக்கெட்டு அதுன்னு
ஸ்பெஷல் ஜிஓலாம் போட்டு ஏர்லியா ரிலீஸ் பண்றது இதெல்லாம் இதுக்கு தான்.
ரிலீவ் பண்ண அது எல்லாமே இதுக்கு தான். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ, அதான் ஒரே ஷோலேயே 2000 ஸ்க்ரீன்னா என்ன யோசிச்சு பாருங்கள். 2000ன்ட்டு ஒரு ஸ்க்ரீனுக்கு 300 பேர்னு வச்சிங்கன்னா கூட எங்கேயோ போயிடும். அவ்வளோ பேரும் வழக்கமாக கொடுக்குறத விட 5 மடங்கு 10 மடங்கு காசு கொடுக்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த காசெல்லாம் வந்து யார் அனுமதிக்கிறா? அறிவிங்க. அப்போது ஜனநாயகன் படத்தில் இதுவரை எப்படியோ ஜனநாயகன் படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் டிக்கெட்டு விலை என்னவோ அந்த விலைக்கு ஒரு ரூபா கூட கூடுதல் வச்சு யாரும் விற்கக்கூடாது. சொல்லுங்கள், புஸ்ஸி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவார், உன் சங்காத்தமே வேணாம் எனக்கு அப்படின்ட்டு. அப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் இவர்கள் தான் காரணம். அங்கேயே முறைகேடு இதெல்லாம் ஆரம்பிக்குது. இவர் Tax கட்டுவார். Tax கட்டாமலாம் யாரும் தப்பிக்க முடியாது இந்த காலத்தில். அதுவும் இப்போல்லாம் எல்லாம் நவீனமாக ஆக்கிட்டாங்க. முன்னெல்லாம் அந்த வரிகள்ன்றதெல்லாம் ஏய்ப்புலாம் நடக்கும். இப்போல்லாம் ரொம்பலாம் பண்ண முடியாது, பண்ணலாம். அப்போ இதில் வந்து இவர் ஒரு 3 வருஷம் கழித்து ஒரு ரெய்டில் இவர்கிட்ட 15 கோடி ரூபா வரி கட்டாமல் இருக்குன்னு தெரிஞ்சு வருமான வரித்துறை 5 கோடி ரூபா இவருக்கு இது போடுறாங்க. அதை வந்து இவர் முறையீடு பண்ணி 1.5 கோடி ரூபாவை குறைக்கிறார். அதாவது 3ல் ஒரு பங்காக குறைக்கிறார். அதையும் அப்புறமா கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போகிறார். இவருடைய வாதம் என்னென்னா, இந்த ஆண்டுக்கான நான் இது கொடுத்துருக்கேன், நான் அதுலேயே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி எனக்கு போட்டிருக்கணும். நீங்கள் பண்ணாமல் உங்கள் தப்பை பண்ணிட்டு 3 வருஷம் கழிச்சு என்கிட்ட வந்து கேட்குறீங்க, இது முறை இல்லை அப்படின்னு. வருமான வரித்துறை நீங்கள் எத்தனை வருஷம் இருந்தாலும் நீங்கள் வரி ஏய்ப்பு நாங்கள் கண்டுபிடிக்கும் போது அதுக்கான இதை நாங்கள் போடுறோம் அப்படின்னு அவங்க தரப்பு. இது சிங்கிள் ஜட்ஜிக்கிட்ட விஜய்க்கு ஆதரவாக வந்துச்சு. இன்றைக்கி பெஞ்சில் வந்து கிளியராக இவருக்கு நீ கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி மேல்முறையீடுக்கு பர்மிஷன் கொடுத்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இன்னும் ஆர்டர் காப்பி வந்துச்சுன்னா என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வரும். அதெல்லாம் நாளைக்கு நாளை பின்னா தெரியும். அப்போ இவர் எடுத்துக்காட்டுன்னா நீங்கள் அமுக்கபிளாக அந்த 1.5 கோடி கட்டு போய்கிட்டு இருக்கணும். இப்போ
அதுதான் சார். அது வந்து அவருக்கு ஒரு பெரிய தொகை இல்ல. அதாவது இந்த தீர்ப்பு அப்ப வரும்பொழுது அவர் அரசியல் கட்சி துவங்கல இல்லையா?
ஆமாம்,
அப்ப இவர் கட்டிட்டா அரசியல் கட்சி துவங்கக்கூடிய ஐடியால இருக்கிறவரு அமிக்கபிளா செட்டில் பண்ணாம ஏன் இவ்ளோ தூரம் இழுத்தடிச்சிருக்காரு சார்?
கூட இருக்கிறவங்க கொடுக்குற முட்டாள்தனமான ஐடியாக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தான். இப்போ இவர் தான் எல்லாமே. ஜனநாயகன் படம் எடுத்து முடிச்சிட்டாரு. இவர் கெரியரின் உச்சம், கடைசி படம், அரசியல் அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க. அப்போ இவர் தான் தீர்மானிக்கணும். இங்கே வாங்க வினோத், தயாரிப்பாளர் கேவிஎன் வாங்க, நீங்கள் நான் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், பிஜேபி எதிர்க்கிறேன், பேச்சுவார்த்தை நடத்தினா கூட எப்போ என்ன ஆகும்னு தெரியாது. அப்போ இந்த படத்துக்கு தொல்லை கொடுப்பாங்க. அப்போது 60 நாளைக்கு முன்னாடி சென்சாருக்கு அனுப்பிச்சிடுங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம அந்த 60 நாளில் முடியும். கரெக்டாக அப்போ டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம போகிற மாதிரி இருக்கும், பார்த்துக்குங்கன்னு சொல்லணும். ஹெச் வினோத்லேருந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க, இது சிக்கல் வரும். யாருக்கு தெரியுது? அவங்களுக்கு தெரியுது. இவர் தான் தெரியும்ல, வீட்டை புட்டுன்னு உள்ள உட்காந்துருப்பார் வழக்கம் போல். சொல்லியும் யாரும் கண்டுக்கல. வழக்கம் போல் தட்கல்ல போடுறாங்க. அது போட்டு கூட இவங்கள வந்து ஒரு பொருட்டாக பெருசாக மதிக்கல. அவங்க கொடுத்தது 22ஆம் தேதி நம்ம பேசியிருக்கோம் பல தடவை. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இதை கூட சார் பண்ணி கொடுங்க சார் அப்படின்ட்டு சப்மிஷனு சார் ரிவைஸ் கமிட்டி போடக்கூடாது, சரி யாரோ புகார் கொடுத்தான்னு போடுறீங்க, சரி சார் சீக்கிரம் போட்டு முடிச்சு கொடுங்க, நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணோம், கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு அப்படியே முருகனை பார்த்து அப்படின்னு பேசுனீங்கன்னா ஏதோ ஒன்று முடிஞ்சிருக்கும். கோர்ட்டுக்கு போனோன்னா ரொம்ப வாகா போச்சு அவங்களுக்கு. இப்போ இவர்களுக்கு அடிப்படையில் எப்படி செயல்படணும், ஒரு விஷயத்தை எப்படி கொண்டு போகணுன்றது தெரியல எல்லா விஷயத்துலையுமே. அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி முட்டு சந்தில் போய் போய் நிற்கிறது.
சார், கொண்டு போகலன்றது தெரியலங்கிறது ஒரு அறியாமைன்னு நம்ம பார்த்தாலும், இன்னொன்னு நேர்மையற்ற தனமும் இருக்கோ அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு அதிகப்படியா வருது இல்லையா?
இப்போ ஜனநாயகன் படத்தில் அறியாமை
இல்ல, இப்போ இந்த வழக்குல எடுத்துக்கிட்டோம்னாக்கா தனி மனித வருமானத்தை மறைப்பது அப்படிங்கிறதே பெரிய குற்றம் தானே சார்? அது யாரா இருந்தாலும்.
கண்டிப்பாக. அந்த பணம் எப்படி வருது, எப்படி இருக்குது, அது வந்து கணக்கில் காட்டலன்னா அந்த பணத்துக்கு பேர் என்ன?
கருப்பு பணம்.
அவ்வளோதான். சிக்கனம்னா பெனால்ட்டி. நீங்கள் அந்த பெனால்ட்டி கட்டினீங்கன்னா அது கணக்கில் வந்துடும்.
சார், இது வந்து ஒரு பேட்டர்னாவே விஜய் அவர்கள் கிட்ட இருக்கும். ஏன்னா அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்திருக்கும் பொழுதுமே புதுச்சேரியில அவர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு. அப்புறம் இங்க வந்து வரி விதிவிலக்கு கொடுங்க, வரி விலக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அப்ப எல்லா விதத்துலயும் வந்து ப்ராஃபிட்.
இவர் இப்போ சோவும் சரி, எம்ஜிஆர் மற்றவர்கள்னா ஒரு விஷயம் இப்படி தானே அதை பண்ணிட்டு போயிடணும். இப்போ அங்கே பண்ணிட்டீங்க, இங்கே உண்டான வரி எவ்வளோ அதை கட்டிட்டு போய்டு, வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான், எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னு. அதில் போய் நுணுக்கமாக வரி கட்ட மாட்டேன். அவர் ஜட்ஜி, நீலாம் ஒரு ஹீரோவா அப்படின்னு சகட்டு மேனிக்கு அடிச்சு கமெண்ட்ஸு. அப்புறம் அந்த கமெண்ட்ஸை நீக்கு அப்படின்னு என்ன கோர்ட்டில் இருந்தால் என்ன அப்போ கெட்டு போகுது உங்களுக்கு? அப்படியே டெய்லி ஹைகோர்ட்டு முன்னாடி நடிகர் விஜய் பற்றி ஹைகோர்ட்டு கருத்துன்னு போர்டாக வைக்க போகிறாங்க. அதை நீக்கின்னு அதுக்கு ஒரு 5 லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான முட்டாள்தனமான ஒவ்வொரு இதுவும் யாராவது சம்பாதிக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறது. ஆனால் ஒரு தலைவராக, ஒரு அரசியல் தலைவராக, ஒரு பெரிய நடிகராக, ஒரு பிரபலமாக பொதுமக்கள் மனசில் கவர்ற மாதிரி ஏதாவது செஞ்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது. அஜித்து கேளுங்க, வேலைக்காரங்களை வீடு கட்டி கொடுத்தாருன்னுவாங்க. அவரே மன்றங்களை வேணான்னு சொல்லிட்டாருன்னுவாங்க. எங்கே போனாலும் எளிமையாக போவார்னுவாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, பந்தாலாம் பண்ணுறதில்ல. தலைவன் உருவாகிறான், பிறப்பிலையும் கொஞ்சம் அந்த குணம் இருக்கணும். அவங்க அனுபவம் மூலியமாக அந்த குணம் இன்னும் கொஞ்சம் மேம்படும். எம்ஜிஆர் வாழ்க்கையெல்லாம் பார்த்துருக்கோம். அப்போது இந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள் மற்றவர்களால் மதிக்கப்படுகிறார்கள், போற்றப்படுகிறார்கள். தலைமை, நான் தலைமையை நடிச்சிட்டேன், நான் பெரிய நடிகராக இருக்கேன், அது ஒன்று தான் தலைமைக்கு தகுதின்னு நினைக்கிறது படு பைத்தியக்காரத்தனம். அப்படி பார்த்தா பல நடிகர்கள் உச்ச நடிகர்களாக வந்து ஒன்றும் இல்லாமலாம் போயிருக்காங்க. தலைமைத்துவன்றது வேற, அது உங்களுடைய நடத்தை, செயல். விஜயகாந்த் இருந்தார், நடிகர் சங்கத்துக்கு தலைவரானார், அந்த சங்கத்தையே அப்படி கொண்டு போனார். அவருடைய ஆளுமை அங்கே வெளிப்பட்டுச்சு. கடன் அடைச்சார். ரஜினி கமலை 2 துருவங்களை கூட்டு போய் மலேசியாவில் நிகழ்ச்சி நடத்தி அவ்வளோ சிறப்பாக அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அப்படி பண்ணார். நிஜ வாழ்க்கையில் அவர் முரட்டுத்தனமானவர். ஆனால் 2 பெரிய உச்ச நடிகர்களுக்கு போட்டி காலம். ஒரு காலத்தில் இவர் ஒன்றும் இல்லாமல் போனப்போ இவரை ரஜினிக்கு வில்லனா நடிக்க கூப்பிடுறாங்க.
நான் ஹீரோவாக தான் நடிக்க வந்தேன், ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. அப்புறம் தான் எஸ்ஏசி சாட்சி நடித்து செகண்ட் இன்னிங்ஸ் தொடங்குது. அப்படி ஒரு இது இருந்து கூட அவர் வந்து அவர்களை சக நடிகர்களாக பார்த்து நம்ம நடிகர் சங்கத்துக்காக இவங்க வந்து நடித்து ஏதாவது நிகழ்ச்சி பண்ணாங்கன்னா பணம் வரும்ன்ட்டு பண்ணார். சாப்பாடு போட்டாரா இல்லையா? எம்ஜிஆர் போட்ட மாதிரியே இவரும் போட்டாரா? எம்ஜிஆர் மாதிரியே செட்டில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் மற்றவங்க சாப்பிடணும்னு பண்ணாரா? உதவி கேட்டு வந்தவங்களும் உதவி பண்ணார். இது இல்லாமல் திரைப்படத்துறையில் எந்த பிரச்சனை வந்தாலும் ரஜினியோ கமலையோ தேடி போக மாட்டாங்க. கமல்கிட்ட போய் புரிய வச்சு அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் போய் எதிராளிகிட்ட உக்காந்து அந்த பிரச்சனையை சொல்லி புரிய வைக்கிறதுனா எவ்வளோ பெரிய பிரச்சனை. தலைவரை நான் பார்த்துக்கிறேன் பிரச்சனையை, நீ போ தலைவரேன்னு. இப்போ விஜயகாந்த்கிட்ட சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு முடியும்.
சார், ஒரு முறை ரஜினிகாந்த ஒரு கூட்டத்துக்கு அழைக்கிறதுக்கு போய் அவர் வீட்லயே கீழே உட்காந்துட்டாராமே விஜயகாந்த்.
அது ரொம்ப அதெல்லாம் அந்த ஒரு இதெல்லாம் பார்க்காத ஆள். அவர் ஆஃபீஸ் பார்த்துருக்கீங்கல்ல, அவர் வீட்டில் சின்ன ஒரு இது, அவர் அவ்வளோ இதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி அவர் கடைசி வரைக்கும் இருந்தவர். அதனால் அந்த தன்மை தான் அவர் இறந்து போனப்போ அந்த அந்த கூட்டம் பாருங்கள். அவர் ஒரு எம்ஜிஆராக இன்னொரு எம்ஜிஆராக பார்த்தாங்க. அவர் உடல்நலம் மட்டும் நல்லா இருந்தால் இன்றைக்கி இந்த மாதிரி அல்லு சில்லுலாம் ஆடுமா? அவர் ஒரு நல்ல ஒரு இதில் இருந்திருப்பார். இன்றைக்கி அவர் வளர்த்த அந்த கட்சியை கொண்டு போய் வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா யார் எவ்வளோ தருவீங்க அவங்கக்கிட்ட தான் எங்கள் கட்சி கூட்டணின்னு.
சார், அவங்க 234 தொகுதிக்கும் வேட்பு மனு வாங்குறாங்க, விருப்ப மனு. இதுல வந்து 10,000 15,000ன்னு சொல்லி ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி சார் அது?
காற்றுள்ள போது தான் தூத்திக்கணும், வேற என்ன பண்ணுறது?
கல்லா கட்டுற வேலையா பாக்குறாங்க.
கல்லா கட்டுறது தான், வேற என்ன? 230 கொஞ்சம் தனியாக நிற்க போகிறாங்களா? தனியாக நிற்கவும் முடியாது. அதெல்லாம் விஜயகாந்தோட போயிடுச்சு. அவர் உடல்நலம் நல்லா இருந்ததுன்னா அவருடைய பேச்சாற்றல் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மேடையில் அப்படி பேசுவார், அற்புதமாக இருக்கும். நம்மளுக்கு அங்கே தானே தகராறு. அதனால் எல்லா விஷயத்திலும் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, நடத்தை தான் அழகு, நடத்தை தான் ஆளுமை, நடத்தை தான் உங்களை மதிக்க வைக்கும். அந்த நடத்தை கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக எவ்வளோ பணக்காரன் இருந்தாலும் அவன் பைத்தியக்காரன் அவனை போயிட்டு அப்படின்வாங்க. இப்போ இதே தவெக மாதிரி தாவாக்கா இருக்குது, தமிழக வாழ்வுரிமை கட்சி. அது தலைவர் பேசுறதை பார்த்துருக்கீங்களா? சட்டசபையில் ஒரு ஆளாக இருந்தாலும் அடிச்சு நவுத்துவாப்புல. அவருடைய அரசியல் அறிவு. இந்த மாதிரி நான் ரொம்ப பேரை சொல்லுவேன். தாடி பாலாஜி இவருடைய ரசிகர் தானே அவர், இவர் கட்சியில் சேரணும்னு அவர் பாருங்கள் அவ்வளோ அரசியல் பேசுகிறாரு. இவருக்கு ஏன் வரலை? வரலைன்னா ஏன் வர்றீங்கன்னு கேட்குறேன். இல்லை வர்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தயாராகுங்கன்றேன். நான் எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன். நான் வாட்டில் இன்னொன்று பாருங்களேன், எல்லாருக்குமே சாதாரண மனுஷன் கூட சும்மா ஒரு ஏதாவது ஒரு சின்ன வேலை செய்யணும் கூட ஒரு வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சிங்கன்னா நொந்து நூலாயிடுவோம். அவனுக்கு செம்ம கடுப்பாக இருக்கும்ல. அதை டிவியே பார்த்து எவ்வளோ நேரம் டிவி பார்க்க முடியும்? வேறு ஏதாவது பண்ணால் எவ்வளோ நேரம் பண்ண முடியும்? அப்போ எப்படி இருக்க முடியுதுன்னு கேட்குறேன். கட்சியை ஆரம்பிச்சிட்டிங்க, விதவிதமான மனிதர்களோட பழகுனா தானே பிரச்சனை தெரியும், நம்மளை யாருன்னு தெரியும். எல்லாரும் வாங்கப்பா பேசுங்கப்பா, அது பண்ணு இது பண்ணு, அப்படியே டைம் இல்லாமல் இயங்கிட்டு இருக்கணும். நேற்றுலாம் நான் கட்சி இது இல்லை, நம்ம எங்கள் அப்பாவை பார்த்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னைக்கு மதுரையில் இருக்கிறாப்புல.
ஆடின காலம் பாடின வாய் சும்மா இருக்காருன்னு அது வாட்டில் போடிக்கு ஆடின்னு தான் இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதே ஆச்சரியமாக இருக்குது. ஐயோ, இது என்ன இதுக்கு மேலே நம்ம சொல்கிறது அதில் அவரை பற்றி?
சார், இவரு ஊழல் சக்தி, தீய சக்தின்ட்டு பயங்கரமா பேசினாரு. ஊழலற்றவனா நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு பறைசாற்றுதல் மாதிரியும் பண்ணாரு. இப்ப இது வந்து எதிர்கட்சிகளுக்கும் இவரை எதிர்க்கிறவங்களுக்கும் எவ்வளவு பெரிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு சார் இந்த தீர்ப்பு.
ஆமாம், நீங்கள் இப்போது என்டிஏ கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறீங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்தப்போ கை கொடுத்தவங்க இவங்க. உங்களை விட உங்கள் தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி அப்படி மதித்தாங்க, கொடியெல்லாம் பிடிச்சிட்டு போய் அவ்வளோ இது பண்ணாங்க. அப்போது அந்த அளவுக்கு நீங்கள் இருந்த ஆள் திடீர்னு போயிட்டு கட் பண்ணுறீங்க, ரைட்டு. அது உங்களுடைய இது கட்சி நிலைப்பாடு. அப்படி கட் பண்ணும்போது என்ன சொல்லணும்? நாங்கள் திமுகவை ஆட்சியை அகற்றணும், அதுக்காக தான் நாங்கள் இறங்கியிருக்கோம். அதே நேரம் சித்தாந்த எதிரியான பாஜகவுடைய எங்களுக்கு எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. கூட இருக்கிற அதிமுகவை நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். அதிமுகவும் திமுகவும் இரு பெரும் ஊழல் கட்சிகள். தமிழ்நாட்டை சீரழிச்சது அவங்க தான். இப்படி பேசுனீங்கன்னா உங்களை யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் திமுகவுடைய வாய்ஸ் எடுத்துகிட்டு இங்கே பேசுறது இவர் எல்லாமே பாருங்களேன் வாடகைக்கு தான் எடுப்பார். தீய சக்தின்ற வார்த்தை யார் சொன்னது? எம்ஜிஆர் சொன்னது.
அவரே சொன்னாரு, இவங்க சொன்னதை தான் நான் எடுத்திருக்கேன்றதையும் சொல்றாரு.
வாடகை, எல்லாத்துலேயும் வாடகை. உங்களுக்கு யார் பிடிக்கும் முதல்வர்? ஜெயலலிதா பிடிக்கும், கலைஞர் பிடிக்கும், எம்ஜிஆர் பிடிக்கும். அப்போ காமராஜர் பிடிக்காதா? அண்ணா பிடிக்காதா? ஜெயலலிதா பிடிக்கும்னு எம்ஜிஆர் பிடிக்கும்னு சொல்லிட்டு அண்ணா பெரியார் இருந்த சிம்மாசனத்தில் இவங்கெல்லாம் வர்றாங்கல்ல உட்கார்ற போது நினைக்கத்தான் இதுவாக இருக்குதுன்னா, அப்போ ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் அதானே நீங்கள் சொல்கிறது தானே, கலைஞரும் அவங்களாம் முதல்வர் தானே. அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையுமே முன்னுக்கு பின் முரண். ஏன்னா வாடகை எடுக்கணும்.
சார், அது அவர் 2017 21க்கு அப்புறம்ட்டு தானே சார் சொல்றாரு.
அது அதுக்கப்புறம் ஒன்று சேர்க்குறாப்புல 2017க்கு அப்புறம் 21க்கு அப்புறம் அதுவே தப்பு தானேங்க. உங்களுக்காக உதவி பண்ணது எல்லாம் அந்த 2017 to 21 தானே அவர்கிட்ட போய் 5 மணி நேரம் கை கட்டி நின்றுருந்தீங்க. ஊரே கொரோனாவில் இருக்கும்போது எனக்கு மட்டும் 100% கொடு, ஜனங்க செத்து போனாலும் பரவாயில்ல, என் ரசிகன் செத்து போனாலும் பரவாயில்ல, ஆனால் என் படம் மாஸ்டர் படம் நல்லா ஓடணும், அதுக்கு தானே போய் நின்னீங்க. அப்போ மட்டும் அண்ணா பெரியார் இருந்த ஆட்சியிலையா போய் நம்ம நிற்கணுமா பண்ணீங்க? உங்களுக்கு தேவைன்னா மெர்சல் படத்துக்கு மாஸ்டர் படத்துக்கு அவரை பயன்படுத்திக்கிட்டீங்கல்ல. அப்புறம் என்ன பெரிய யோக்கியர் மாதிரி? நீங்கள் எதுவுமே இல்லை, க்ளீனாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் பேசுறதுக்கு தகுதி இருக்குது. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும்? பொதுவாக அதிமுக மோசம், இது மோசம் அப்படின்ட்டு போனீங்கன்னா ஓகே. அதுலேயும் பாருங்கள் ஜெயலலிதா வாழ்த்திடுறீங்க, அப்புறம் ஊழல் ஆட்சிக்கு எதிரான்றீங்க. இவர்கள் மட்டுமா ஊழல் பண்ணாங்க? அவங்க மேலேயும் வரும்ல. எம்ஜிஆர் மேலேயும் முந்த்ரா ஊழல் அது இதுன்னெலாம் சொல்லியிருந்தாங்க, கப்பல் பேரம் அது இதுன்னு. அப்போ ஊழல்னு ஏதாவது ஒன்று எல்லாரும் தானே வருவாங்க. அப்புறம் நீங்கள் இவங்களாம் இல்லை, இவங்களெல்லாம் ரப்பர் போட்டு அழிச்சிட்டாங்க, நீங்கள் யார் தீர்மானிக்கிறதுக்கு?
செங்கோட்டையன் எந்த பீரியடில் மாட்டினாருங்க?
ஜெயலலிதா பீரியட்ல.
4 வருஷம் 5 வருஷம் 2 தண்டனை,
ஆமா,
2 தண்டனை, 2 தண்டனையிலையும் மேல்முறையீடு போய் காட்சி அதில் தான் தப்பிக்கிறாரு.
காலதாமதம் ஆச்சு.
அவரை வச்சுக்கிட்டு பேசுகிறீங்களே என்ன?
இந்த காலதாமதம் பண்ணது திமுக அரசு தானே சார்?
இல்லை இல்லை இல்லை, 2005 இவங்க குவாஷ் பண்ணுறாங்க ஹைகோர்ட்டில் அந்த வழக்கை. குவாஷ் பண்ண உடனே இமீடியட்டாக சுப்ரீம் கோர்ட்டு போகணும். 2005 யார் ஆச்சு?
அதிமுக.
அவ்வளோதான்.
சோ அதுக்கப்புறம் திமுக வந்து போடுறதுக்குள்ள அது காலதாமதம் ஆயிடுது,
2006 வந்து போடுறாங்க. 90 நாள் டைமு, லேட்டாக வந்துட்டீங்க போங்கன்ட்டாங்க. அதில் தான் தப்பிச்சார்.
தப்பிச்சாரு. இல்லாட்டி அந்த நிலவரம் என்னன்றது நம்ம உறுதியா சொல்லியிருக்க முடியாது
மறுபடியும் அந்த வழக்கு நடந்திருக்கும். இவருக்கு எப்போ சிறைவாசம்னு தெரியாது, அவ்வளோ பிரச்சனை. இந்த மாதிரி பலர் இருக்காங்க. அப்போ இவர் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவர் கூப்பா கிருஷ்ணன் யாருங்க? என்ன கதை
சார். அன்னைக்கு பேசின உடனேயே கட்சியில சேர்த்துக்கிறாரு கோபா கிருஷ்ணன் அவர்களை.
சேர்த்துக்கிறாங்க. அதனால் இவன் வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கே முடியாத அளவுக்கு எல்லா பக்கமும் லாக் ஆகிருக்குது. இதில் எதுவுமே தெரியல. அவ்வளோ பெரிய டீம் வச்சுக்கிட்டு என்னென்னமோ வளர்றது. 3ஆம் ஆண்டு தொடக்க விழா குத்தாட்டம் போடுறீங்க. 41 பேர் செத்து போனதுக்கு நாங்கள் துக்கத்தில் இருக்கிறேன்றீங்க. பார்த்தா அங்கே குத்தாட்டம் போடுறீங்க. அங்கே போனால் சினிமா நிகழ்ச்சியில் குத்தாட்டம் போடுறீங்க. நீங்கள் யார்? உங்களுக்கு நடிகராக இருக்கிறது ரொம்ப பிடிக்குது, அந்த குத்தாட்டம் அந்த மாதிரி விஷயங்கள். பேச சொன்னால் வரமாட்டேங்குது. எதாவது எழுதி கொடுத்ததை வச்சுட்டு எதையாவது வளர்றீங்க. அவன் எதாவது எழுதி கொடுப்பான்ல, அதை உட்காந்து பேசுகிறீங்க. அதில் என்ன உண்மைத்தன்மை, இது எதை பற்றியும் கவலை இல்லை. ரெண்டாவது, மேடையில் அவன் புகழும் போது சந்தோஷமாக இருக்குது, புகழ்ந்து பாட்டு பாடும்போது சந்தோஷமாக இருக்குது. தன்னை தானே புகழ்ந்துக்கிறாப்புல. எங்கிட்டியா? நானா? நீங்கள் யார்? எங்கிட்ட அப்படின்னா என்ன அது? அப்படிலாம் யாருமே கிடையாது. எம்ஜிஆரே கிடையாது, கலைஞரே கிடையாது, ஜெயலலிதாவே கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல இறங்கி தான் போகணும் அரசியலில். அந்த மாதிரி இறங்கி போன சந்தர்ப்பங்கள் பல உண்டு எல்லாருக்குமே. அப்போ என்கிட்டயே வேணா அந்த மாதிரிலாம் கிடையாதுல்ல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள் கட்சிக்குள்ளே சேர்த்துட்டு அவரை ஒன்றுலாம் பண்ணி அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. இதுதான் இன்னைக்கு நிலைமை. அப்புறம் இமேஜ் பாருங்கள். மொதல் நாள் 29, 34, 40% அன்னைக்கு கூட்டத்தில். அடுத்த நாள் இவர் ஆதவ் அர்ஜுனா 27%, பிரவீன் சக்கரவர்த்தி 18%. இன்றைக்கி நியூஸ் 18 இந்தியா அவன் வந்து எடுத்ததில் 19% கொடுக்குறான் இவங்களுக்கு, தாவேக்காக்கு. 35% டிஎம்கே, 33% ஏடிஎம்கே, 4% தீர்மானிக்காதவங்க, 5% பிற கட்சிகள். இது எப்படி வேணாலும் மாறும். இப்போ இவர் 3 சிலிண்டர்னு சொல்லியிருக்காரு. சிறுபான்மை பெண்களுக்கு இது தொழில் தொடங்க வட்டியில்லா கடன்றாரு. இது ரெண்டுமே பெண்கள் ஓட்டை அப்படியே தொழில் கொண்டு வரும். 6 சிலிண்டர் இருக்கிற இடத்துல 3 சிலிண்டர் ஃப்ரீ கொடுத்தா உங்களுக்கு 3000 ரூபா மிச்சம். சிறுபான்மை பெண்களுக்கு தொழில் தொடங்க கடன் உதவினா ஓட்டு போடுறவங்க என்ன ஏடிஎம்கே தானேப்பா, நான் பிஜேபி கூட இருந்தால் அவங்க தானே ஆட்சிக்கு வர போகிறாங்க, பண்ணால் என்ன? இந்த பிரச்சாரத்தை இவங்க எவ்வளோ பெருசாக கொண்டு போகிறாங்களோ சிறுபான்மையுடைய வாக்குகளையும் அங்கே தள்ளலாம். ரொம்ப பேர் இப்போ திமுக பிடிக்கல விஜய்க்கு போகலான்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை கொண்டு போனால் அப்படியே தாவிடுவாங்க அங்கே. அப்போ நீங்கள் சிறுபான்மை வாக்குகள் தான் இவங்களை பிரதானமாக 13% இருக்குது, அதில் தான் நீங்கள் 35% இருக்கிறீங்க. அது விஜய்க்கும் ஏடிஎம்கேக்கும் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டு நீங்களும் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களது 35 கீழே இறங்கிட்டுமே, இவங்க மேலே ஏறிடுவாங்களே. விஜய் என்ன தான் ஏறினாலும் இவங்க இன்னும் கொஞ்சம் மேலே ஏறும்போது இவங்க தான் அந்த இதை அறுவடை பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த தேர்தல் அது ஒட்டி பிரச்சாரம், வேட்பாளரை ஒட்டி பிரச்சாரம், அந்த தேர்தலை தாக்கு பிடிக்கிறது, நல்ல வேட்பாளர் தொகுதிகளில் போடுறது, விட்டமின் சி, இந்த மாதிரி பல விஷயங்கள் ஒரு தேர்தல் வெற்றியை தோல்வியை தீர்மானிக்கும். ஏன்னா நீங்கள் 18% என்ன சொல்ல முடியும்? 19% இல்லைன்னு மறுப்பீங்களா? அப்படியே தான் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களா கணக்கு சொல்கிறது. திடீர்னு நாளைக்கு தான் சொல்லுவாங்க 42% ஆகிட்டோன்னுவாங்க. மறுபடியும் தங்க விலை மறுபடியும் இந்த கிராஃப் இப்படி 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 போய்கிட்டு இருக்குது.
சார், இப்ப பனையூர் வாசிகள், அங்க வசிக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து கொதித்து எழுந்து பேட்டி மேல பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. காலையில இருந்து பார்த்தோம்னா ஒரே தொந்தரவா இருக்கு, எங்களையே உள்ள விட மாட்டேன்றாங்க, எங்க காரை அலோவ் பண்றதுக்கு வந்து பெருசா பண்றாங்க, குப்பையெல்லாம் அங்கங்க போட்டுடுறாங்க அப்படின்னு மாறி மாறி எல்லா சேனல்ஸ்லயும் குரூப் குரூப்பா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒழுங்கீனம் வந்து அந்த இடத்துல இருக்கு. எல்லா கட்சி அலுவலகங்களும் இருக்கிற இடத்துல இது காமனா இல்ல இங்கதான் இப்படி இருக்கா சார்?
எல்லா கட்சி அலுவலகங்களும் எங்கே இருக்குது? இவர் அலுவலகத்தை கொண்டு போய் எங்கே வச்சுருக்காரு?
ஸோ அந்த மக்களே சொல்றாங்க, ஈசிஆர்ல நாங்க நிம்மதியா பீஸ்ஃபுல்லா இருக்கலாம்னு பார்த்தா இங்க இந்த மாதிரி எங்களுக்கு தொந்தரவா இருக்கே அப்படிங்கிறாங்க.
இதுன்னா நீங்கள் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், சென்னையுடைய மைய பகுதியில் தான் கட்சி அலுவலகம் இருக்கணும். எக்மோரில் வந்து ஒருத்தன் இறங்குறான், பட்டுன்னு இங்கே வந்துடுவான். சென்ட்ரலில் இறங்குறான், பட்டுன்னு வந்துடுவான். கோயம்பேட்டில் இறங்குறான், இங்கே வந்துடுவான். கிளாம்பாக்கத்தில் இறங்கி இறந்துருவான். ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறான், வந்துடுவான். மெட்ரோ இங்கே தான் இருக்குது. எங்கே இருந்து வேணாலும் டக்கு டக்கு டக்குன்னு வந்துடலாம் கட்சி நிர்வாகிகள். நீ கொண்டு போய் புஸ்ஸி பாண்டிச்சேரியிலேருந்து ஈஸியாக வரதுக்கு பனையூர் பக்கம், விஜய்க்கு பனையூர்லேயே வீடு இருக்குது, வரதுக்கு ஈஸின்னு சொல்லிட்டு கட்சி ஆஃபீஸுன்ற பேரில் ஒன்று நடத்துனீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கொண்டு போய் நடத்துறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இன்னொன்று, நீங்கள் கட்சி ஆஃபீஸ் திறக்கிறதே இல்லை, இந்த மாதிரி டைமில் போட்டு தாலி அறுக்கிறது. இன்னொன்று, நீங்கள் ஒய் ப்ளஸ்ஸோ ஏதோ பாதுகாப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு பேரிகார்டெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டு வேலைக்கு வரவங்கள கூட மறிக்கிறது. எங்கே போகிற? வீட்டு வேலைக்கு பாத்திரம் துலக்க போகிறேன், அதுக்கே எப்படிக்கா போகிறேன்? அங்கே வீடு இருந்தால் பின்ன எப்படி போவாங்க? அப்புறம் காலையில் ஏதாவது ஒரு ஈவினிங்கு நீ வண்டி எடுக்கலாம் அப்படின்னு காரை கீரை வந்தால் எல்லாம் ஏழைகள் தானே இருப்பாங்க. பழம் வியாபாரம் பண்ணுறவங்க, பூ விற்கிறவங்க, அவங்க தானே அங்கே வீடு கட்டின்னு இருக்காங்க. காரை எடுத்துன்னு வெளியே வரலான்னா கார் குறுக்க நிற்கும், கொடி போட்டு, ஸ்பெயின் கொடி.
யார்கிட்ட போய் கேட்க முடியும்? என்ன இங்கே நிறுத்துற?
சார், காவல்துறையில சொன்னாலும் பேரிகேட் போடக்கூடாதுமா, நாங்க சொல்லிட்டோம் போடுறாங்க அப்படின்றது தான் ரெஸ்பான்ஸா வருதுன்றாங்க.
என்ன? ஆமாம், யாரை கேட்பாங்க? அவ்வளோதான். காவல்துறையில் 2 பேர் விஜய் ரசிகராக இருப்பான். தலைவர் நான் போட்டுறோம் பார்த்துக்கலாம். என்ன பண்ண முடியும்? எவ்வளோ நாளைக்கு சண்டை போட முடியும்? இன்னைக்கு கொந்தளிச்சிட்டாங்க. இதில் விருப்ப மனு எல்லா கட்சியும் இப்போ விஜய் பிரேமலதா சொன்னீங்க, அந்த மாதிரி வாங்கிறதுக்கே 10,000 அப்படி இது பண்ணுவாங்க. இவர் இந்த சுண்டல் விற்கிற மாதிரி 100 ரூபா என்ன உள்ளக்க என்ன சொல்லிக்கிறா தெரில. 5 டிக்கெட் வாங்கினா வச்சுக்கோ, எல்லாம் பசங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து 8,000 பேர் அங்கே வருவான், விருப்பம் பண்ணுவாங்க. 234 தொகுதிக்கு என்னங்க இது அவ்வளோ பெரிய அப்படி தூக்கி கொடுத்துட போகிறாரா புஸ்ஸி? எல்லாரையும் உட்கார வச்சு தமிழ்நாட்டில் திருநெல்வேலி எங்கே இருக்கிறது காட்டு, இந்த இது எப்போ நடந்தது, முதல் அரசாங்கம் எப்போது அமைந்தது, மொழிவாரி மாகாணங்கள் எப்போது பிரிக்கப்பட்டுன்னு எல்லாம் இன்டர்வியூ நடத்தி அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறாரு. இவங்க முடிவு பண்ணி வச்சுருப்பார்ல. இது என்னென்னா மாஸ்க் காட்டுறாங்களாம். இந்த இதுக்கு போகும்போது ரோட் ஷோ நடத்துனாங்களா, அது மாதிரி 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா. ஏய் என்ன மாப்பிள்ள என்ன, ஏய் இது விருப்பம் பண்ணியா, எவ்வளோ? 100 ரூபா. 100 ரூபாவா? ஏய் மாப்பிள்ள உனக்கு வேணுமா? எனக்கு 2 வாங்கிட்டு வந்துரு, இந்தாப்பா 500 ரூபா 5 கொடு. டிக்கெட் வாங்குற மாதிரி, சினிமா டிக்கெட் வாங்குற மாதிரி 8,000 பேர் அங்கே குமிஞ்சா ஜனங்களுக்கு எப்படி இருக்கும்? அங்கே இருக்க ஜனங்களுக்கு அந்த கோபம் தான் இன்றைக்கி வெடிச்சிடுச்சு. இவன் 8,000 பேரும் திருப்பி கொண்டு வந்து 10,000 ரூபா கட்டியா கொடுக்க போகிறான். ஒரு 1000 பேர் இருந்தால் பெரிய விஷயம். இந்த மாதிரி இவங்க பண்ணுறது தான் ஜனங்களுக்கு வெறுப்பாகும். அதை சொல்கிறது பற்றி கட்சியை பற்றி.
பார்ப்போம் சார். விஜயின் அரசியல் வந்து சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. இப்ப இந்த கோர்ட்ல வந்த தீர்ப்பு வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை எதிர்கட்சிகள் மத்தியில அவங்களுடைய எதிர்ப்புக்கு மத்தியில உருவாகுது அப்படின்றத பார்ப்போம். நன்றி சார், பல தகவல்கள் சொன்னீங்க. வணக்கம்.